சீமான் பெண்களை இழிவா பேசுறதை விட அதை சுத்தி இருக்கிற பெண்கள் கைத்தட்டி ரசிக்கிறது தான் கொடுமையிலும் கொடுமையா இருக்கு.
என் செல்போன் எடுத்து பாரு, உங்களை கோத்தாங்கம்மான்னு பேசுனதான் இருக்கும். அதெல்லாம் எடுத்தோன்னா பாரு, அதெல்லாம் சேட்டை மயிர் தானே. உட்காந்து நீ ஐபிஎஸ் படிச்சுட்டு வர்றது, எஸ்பி ஏசி டிசிஆர்லாம் எதுக்கு? சீமா யார்கிட்ட என்ன பேசுகிறான், எங்கே எச்சியை துப்புறான், எங்கே இறங்கி ஓரத்தில் நின்று ஒன்று கடிக்கிறான், உன் வேலை மயிராடாது மயிராடா. திடீர்னு இந்த வெண்ணமைய வெண்ணைகளுக்கு காளியம்மா மேலே அப்படியே பாசம். ஏன்டா புடுங்கியல அவ போட்டிட்டால மயிலாடுதுறையில் போய் நின்று இந்த இந்த இதை எழுதி காளியம்மா காளியம்மான்னு வேலை செஞ்சு ஜெயிக்க வச்சிருக்க வேண்டியதானே. ஏய் நாங்கள் பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன மசுருக்கு அந்த உன் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை? பதினஞ்சு வருஷமாக ஒரு பொம்பளை விட்டு பேசி பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் ஃபேன் ஃபாலோவிங் அதிகமாகிடுச்சு. கேர்ள்ஸ் ரொம்ப பா ஃபாலோ பண்ணுறது. போவேன் இப்போ தலையே சீமாண்டி சீமாண்டின்னு, ஏ ஒரு சிடுமுஞ்சி நினைச்சா இவன்ட்டு ரொமான்ஸ் இருக்கு போல் இருக்கா அப்படின்ட்டு. யார் யாரை வச்சிருக்கா, எந்த நடிகை யாரோட போறா, அவளுக்கு பத்து லட்சம், இவன் தான் மானங்கட்டனாய். சி நாற்பது உப்பு மூட்டை அனுப்பியிருக்கியே பாராளுமன்றத்திற்கு, மானங்கட்டு நீங்க. போன தடவை முப்பத்தொன்பது உப்பு மூட்டை. இலவசம் என்ற சொல்லால் நம் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளின் மானத்தை கெடுத்து அவமானப்படுத்தியதான் மிச்சம் இந்த அரசு. தமிழ்நாட்டு பாட நூலில் இருக்கு சண்டாளன். சண்டாளன்னா யாரு? நம்ம தாத்தா நாமக்கல் கவிஞர் எழுதியார், தாயை நிந்தித்தவன் தந்தையை வெறுத்தவன், இதெல்லாம் சொல்றாரு. அது அது ஒரு இழி சொல்.
ஏன்டா அவ போட்டிட்டால மயிலாடுதுறையில போய் நின்று இந்த இந்த இதை எழுதி காளியம்மா காளியம்மான்னு வேலை செஞ்சு ஜெயிக்க வச்சிருக்க வேண்டியதானே. ஏய் நாங்க பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன இருக்கு அந்த உன் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை?
அப்பா நான் அப்படி போவேன், இப்போ சலைய சீமாண்டி சீமாண்டின்னு. ஏ ஒரு சிடுமுஞ்சி நினைச்சா இவன்ட்டே ரொமான்ஸ் இருக்கு போல இருக்கா அப்படின்ட்டு. அப்படிதான் என் தம்பி. நீங்க போன தடவை முப்பத்தொன்பது உப்பு மூட்டை தூக்கி போடுவாங்க, அப்புறம் முடிஞ்ச உடனே ஏற்றி விடுவாங்க வண்டியில். ஏற்றி இறக்குறதான் அஞ்சு வருஷம் போயிடுச்சு, இப்போ அதையும் ஏற்றி இறக்குவாங்க.
எல்லாம் பேசுற, தமிழ் பேசுற, அது பேசுற, எல்லாம் பேசுற. இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தின் முகப்பிலே சமஸ்கிருதத்தில், ஆங்கிலத்தில், இந்தியில் கல்வெட்டு இருக்கிறது. ஏன்? உலகத்தின் முதல் மொழி தமிழ், இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம் என்று பிரதமர் அவர்களே அவ்வளவு பேசுனீங்களே, ஏன் என் தாய்மொழியில் அங்கு கல்வெட்டு இல்லை என்று ஒருத்தன் கேட்கல சீமானை தவிர. முப்பத்தி ஒரு நாள்ல, முப்பது நாள்ல நூத்தி முப்பத்தி மூணு கொலைகள். தம்பி ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நூத்தி முப்பத்தி நாலு. அதுக்கு பிறகு நம்முடைய பாலகிருஷ்ணன், இந்த மாதிரி நிறைய நம்ம கட்சி பிள்ளை நிறைய பேர். அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் கொலை, வீட்டுல உள்ள புகுந்து கொலை, ரோட்ல நடந்தா கொலை. எந்த கொலையாளியாவது முப்பது வயசுக்கு மேல இருக்கானு மட்டும் பாரு. எல்லாம் இளைய பிள்ளைகள், இளைஞர்கள். ஒரு உயிரை கொல்ல வேண்டும் என்கிற கொடிய சிந்தனை வருதுன்னா அவன் மனநிலை எப்படி தயாராயிருக்குன்னு பாரு. இந்த சமூகம் குற்ற சமூகமாக உருவாக்கப்பட்டு விட்டது. சிந்தனையின் விளைச்சலே சமூகத்தின் விளைச்சலே சிந்தனை. சிந்தனையின் விளைபாடுதான், செயல்பாடுதான் இது போன்ற இழி செயல்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.